வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா யாழ்ப்பாண ஆறுமுகசாமி சித்தருடைய ஜீவசமாதிக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த யாழ்ப்பாண ஆறுமுகசாமியோட சித்தர் கோயில் வந்து எங்கே இருக்குன்னா வந்து திருப்புறம்பயம், அதாவது கும்பகோணத்துலேருந்து 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி தாங்க இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இவர் தாங்க யாழ்ப்பாண ஆறுமுகசுவாமி சித்தர். இந்த கோயிலில் வந்து இவருடைய 4 சீடர்களில் 3 சீடர்கள் வந்து இந்த கோயிலில் வந்து ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காங்க. அந்த 4வது சீடர் வந்து இப்போதைக்கு உயிரோட தான் இருக்காங்க. எங்கே இருக்காங்கன்னா வந்து சுவாமி மலைக்கு முன்னாடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பிரகாஷ் சித்தர்னு சொல்லிட்டு இன்னும் உயிரோட தாங்க இருக்கார். ஆனால் இவர் வந்து பேச மாட்டார். ஆனால் நம்ம பேசுறது எல்லாமே வந்து இவருக்கு வந்து கேட்கும். இந்த கோயிலில் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாகப்பாம்பு வந்து அந்த சிவலிங்கத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு, இவருக்கு வந்து மாலையாக வந்து அணிவிச்சிருக்கு. இவர் தாங்க அந்த யாழ்ப்பாண ஆறுமுகசாமி சித்தர். அவருடைய ஜீவ சமாதிக்கு மேலே சிவலிங்கம் வந்து உருவம் இருக்கும். ஸோ வருடா வருடம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து இங்கே நல்ல குரு பூஜை வந்து நடைபெறும். இவர் தான் அந்த யாழ்ப்பாண ஆறுமுகசாமி சித்தர். அந்த நாகப்பாம்பு தாங்க வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து அதோட சட்டையை வந்து உரிச்சிருக்கு. இது அவருடைய சீடரில் ஒருத்தருடைய ஜீவசமாதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே 3 ஜீவசமாதி இருக்குது.